வடகிழக்கு பருவமழை காரணமாக பொதுமக்கள் தங்கள் புகார்களை தெரிவிக்க மாவட்ட ஆட்சியர் அலுவலக கட்டுப்பாட்டு அறையின் தொலைபேசி எண்களை மாவட்ட ஆட்சியர் தெரிவித்தார். வடகிழக்கு பருவமழை காரணமாக மழை, புயல், வெள்ளம், இடி, மின்னல் போன்ற இயற்கை இடர்பாடுகள் மற்றும் குடிநீர், தெருவிளக்கு தொடர்பான அனைத்து புகார்களையும் மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலக கட்டுப்பாட்டு அறை தொலைபேசி எண் 04364222588 மற்றும் கட்டணமில்லா தொலைபேசி எண் 043641077, மயிலாடுதுறை காவல் கண்காணிப்பு அலுவலக கட்டுப்பாட்டு அறை தொலைபேசி எண் போலீஸ் கண்ட்ரோல் ரூம் 9442626792, மின்சாரத்துறை தொடர்பான புகார் குறித்து தெரிவிக்க கட்டுப்பாட்டு அறை தொலைபேசி எண் மயிலாடுதுறைக்கு 04364252218, சீர்காழிக்கு 04364279301 மற்றும் பொதுப்பணித்துறை கட்டுப்பாட்டு அறை தொலைபேசி எண் 04364222315 என்ற எண்களுக்கு பொதுமக்கள் புகார்களை தெரிவிக்கலாம் என மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் HS Srikanth தெரிவித்துள்ளார்.